அனைவருக்கும் வணக்கம். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த நான்காம் தமிழ்ச் சங்கம் கண்ட முதல் படை வீடு திருப்பரங்குன்றம், ஆறாவது படை வீடு பழமுதிர்ச்சோலை கொண்டிருக்கின்ற பாரம்பரியம், பண்பாடு, வரலாற்று சிறப்புமிக்க மதுரைக்கு புதிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உயர் திரு பிரவீன்குமார் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். அவர்களை தொலைபேசியில நாங்கள் பேசியிருந்தாலும் கூட நேரிலே இன்றைக்கு அவருடைய மக்கள் பணியிலே எந்த விதமான பாரபட்சம் இல்லாமல் அரசின் சார்பிலே மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்து சேர்ப்பதில் பிரதான எதிர்க்கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் சார்பிலே நானும் மேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் நம்முடைய பெரிய புலான் என்ற செல்வம் அவர்களும், சோழவந்தான் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் மாணிக்கம் அவர்களும், தெற்கு தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் எஸ் எஸ் சரவணன் அவர்களும், நம்முடைய முன்னாள் அமைச்சர் துரை த துரைராஜன் அவர்களுடைய தவ புதல்வன் துரை தன்ராஜ் அவர்களும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே போஸ் அவருடைய தவ புதல்வன் ஏ கே பி சிவசுப்பிரமணியம் அவர்களும் மற்றும் பொறுப்பாளர்களும் அவரை சந்தித்து அவருடைய மக்கள் பணி சிறக்க வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு மதுரை மாவட்டத்தில் இருக்கிற பல்வேறு பிரச்சனைகளை பத்து தொகுதிகளிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவருடைய கவனத்துக்கு எடுத்து வந்தோம். குறிப்பாக கூட்டு குடிநீர் திட்டம் லோயர் கேம்பிலிருந்து புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவிலே துவங்கப்பட்ட அந்த திட்டத்தை உடனடியாக மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு இன்றைக்கு மாநகராட்சியோடு அந்த திட்டம் இணைந்து உரிய நடவடிக்கை எடுத்து பயன்பாட்டுக்கு வர வேண்டும் ஒன்று. இரண்டாவது, நேற்றைய தினம் உங்களோடு ஸ்டாலின் என்கிற திட்டம் சிதம்பரத்தில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்திருக்கிறார்கள். இங்கே மதுரையில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் துவங்கி வைத்திருக்கிறார்கள். மாண்பு அமைச்சர் அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே அரசியல் தலையீடு, அதாவது ஆளுகிற கட்சி முகாம் போல அந்த முகாம் நடந்து விடுமோ, எல்லோருக்கும் பொதுவானதாக இந்த முகாம் நடைபெறுமா என்கிற சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே அதை முறைப்படுத்தி நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அதே போல மதுரை மாவட்டம் முழுவதும் இல்லீகல் மைன்ஸ், குறிப்பாக சோழவந்தான் தொகுதி, உசிலம்பட்டி, திருமங்கலம், மேலூர் இப்படி அனைத்து பகுதிகளிலும் இந்த மைன்ஸ் வந்து முறைப்படுத்தாதனால இன்றைக்கு அரசுக்கு மிகப்பெரிய அளவில் வருவாய் இழப்பு ஏற்படுவதாக நாங்களும் பல முறை கோரிக்கை மனு கொடுத்திருக்கிறோம். அது குறித்தும் உரிய புதிதாக பொறுப்பேற்றிருக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உரிய ஆய்வை நடத்தி மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். ஏன்னா லாரி லாரியாக போகுது. இப்போ திருமங்கலம் தொகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்முடைய கல்லணை பகுதி, திருமால் பகுதி, இந்த பகுதிகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதே போல் கல்லுப்பட்டி போகிற சாலை பூரா தூசு, அது வந்து சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுது. நாங்கள் இருக்கிற ஆட்சியில் இருக்கிற போது அதை முறைப்படுத்தி வைத்திருந்தோம். இப்போது கட்டுப்பாடற்று அது நடைபெறுகிறது. ஆகவே அது குறித்து உரிய ஆய்வு நடத்தி முறைப்படுத்த வேண்டும், நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். அதே போல் கள்ளிக்குடி செவரக்கோட்டை நான்கு வழிச்சாலை அது வந்து பூமி பூஜை போடப்பட்டு தற்போது அந்த பணிகள் சுணக்கமாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த பகுதி முழுவதும் வந்து போக்குவரத்தினால பல உயிரிழப்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதனால தான் அந்த பாலம் பல தொடர் போராட்டங்களுக்கு பிறகு ஏற்கனவே அங்கே தொழிற்பேட்டை அமைய வேண்டும் என்று அரசு எடுத்த முடிவை மக்கள் எதிர்த்து போராடிய போது அம்மாவின் அரசு எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது பொன் விளைகிற பூமி விவசாய நிலம் அவர்களுக்கே சொந்தம் என்று அரசாணை ரத்து செய்து அவர் கொடுத்தோம். இப்போ அதே பகுதியில் இந்த மேம்பாலம் அமைக்கிறதுக்கு பல கோரிக்கை வைத்து தான் தற்போது அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல் திருமங்கலம் பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையத்தை ரத்து செஞ்சுட்டாங்க. பழைய பேருந்து நிலையத்தை சீரமைக்கிறோம்னு சொல்லி நீண்ட காலம் எடுக்கிற காரணத்தினாலே, தாமதமாகிற காரணத்தினாலே மக்கள் போக்குவரத்திற்கு தற்காலிக பேருந்து நிலையத்திலே மிக சிரமம் ஏற்படுகிறது. குறிப்பாக உசிலம்பட்டி அந்த சாலையிலே அதிக போக்குவரத்து ஏற்படுகிறது. அதே போல உசிலம்பட்டி பேருந்து நிலையம் இடப்பிரச்சனையில அது அந்த பணிகள் முழுமை பெறாமல் மக்கள் பயன்பாட்டுக்கு வராமல் தற்காலிக பேருந்து நிலையத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறோம். அதே போல குராயூரில் வந்து மராமத்து பணி ஏற்கனவே இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்த மணிமண்டபம் தெய்வ திருமகனார் பசும்பொன்னார் அவர்களுக்கும் மாமன்னர் மருதுபாண்டியர் திருவுருவ சிலையை அங்கே மராமத்து செய்து அது தற்போது தடை செய்யப்பட்டிருக்கிறதுனால திறக்கிறது மக்கள் வழிபாட்டுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அதுக்கு உரிய உத்தரவுகளை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் பிறப்பிக்க வேண்டும் என்றும், அதே போல சென்றப்பட்டி பேய்குளம் உள்ளிட்ட அந்த சுற்று வட்டாரத்தில் கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் அந்த பகுதி மக்கள் தேர்தலை புறக்கணித்தார்கள். உங்களுக்கும் நன்றாக தெரியும். கள்ளிக்குடி ஒன்றியம் திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி கிட்டத்தட்ட பத்து கிராம மக்கள் தேர்தலை புறக்கணித்தார்கள். அதற்கு காரணம் அந்த பகுதியில் கோழி கழிவு என்று சொல்லி ஆஸ்பத்திரி கழிவுகள் எல்லாம் இருப்பதனால் துர்நாற்றம் வீசுவதால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டு புற்றுநோய் போன்றவைகள்லாம் ஏற்படும் என்கிற காரணத்தினால் அதை அடைக்க வேண்டும், அதை ரத்து செய்ய வேண்டும் அப்படி என்று சொன்னார்கள். நானும் போராடினோம். எங்கள் மீது வழக்கு போட்டார்களே தவிர அந்த ஆலையை பூட்டவில்லை. தற்போது புதிய மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்தனால ஏற்கனவே நிலுவையில் இருக்கிற அந்த கோரிக்கை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவருடைய ஆணையை பெற்று போராடினோம். வழக்குத்தான் போட்டார்கள், ரத்து செய்யவில்லை. அதை உரிய ஆய்வு செய்து சுற்றுச்சூழல் அறிக்கை பெற்று அந்த ஆலையை மூட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல கப்பலூர் தொழிற்பேட்டை ஏறத்தாழ ஒரு நானூத்தி ஐம்பது கம்பெனி அங்கே இருக்காங்க. குறைந்த மின்னழுத்தம் காரணமாக இப்போது புதிய தொழிற்சாலை வருவதற்கு அங்கே சாத்தியம் இல்லை. அதனால அங்கே வந்து தேர்ட்டி த்ரீ கேவி கொடுக்கணும்னு நேற்று வந்து மின்சார வாரிய குறைதீர்க்கிற கூட்டத்திலும் கொடுத்துருக்கோம். சட்டசபையில மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி வழிகாட்டுதலோடு வெட்டு தீர்மானம் கொடுக்கப்பட்டது, சிறப்பு தீர்மானம் கொடுக்கப்பட்டது.
நிதிநிலை ஏற்ப அது கொடுக்கணும்னு சொன்னாங்க, இது வரைக்கும் கொடுக்கல. கிட்டத்தட்ட எழுபது கிராமங்களுக்கு குறைந்த மின்னழுத்தம் இருக்கிற காரணத்தினால அங்கே மிகப்பெரிய அளவில் இந்த மின் மோட்டார்கள், விவசாய பம்பு செட்டுகள் எல்லாம் பாதிக்கப்படுது, மின் சாதனங்கள் பாதிக்கப்படுது. இதெல்லாம் வந்து நிவர்த்தி செய்யணும், முறைப்படுத்தணும் அப்படின்னு அங்கேயே கோரிக்கை வச்சிருக்கோம். மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கோரிக்கை, சட்டசபையிலும் கோரிக்கை வச்சிருக்கோம், ஒன்றும் நிறைவேறலை. அதே போன்று இன்றைக்கு இந்த மின் அழுத்தம், குறைந்த மின்னழுத்தம் என்பது விவசாயத்துக்கு மட்டும் வீட்டுக்கும் எல்லா இடங்களிலுமே இது இருக்கிறது. குறிப்பாக வந்து நம்முடைய இந்த துணை மின் நிலையம் அமைக்காத காரணத்தினாலும் தேவையான மின் மாற்றிகள், அந்த டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் இது எழுபது இடங்கள்ல தேவைப்படுகிறது. அதே போல் உரப்பனூர் கிராமம் உங்களுக்கு தெரியும், பெரிய கண்மாய். அந்த பெரிய கண்மாய் பின்னங்குளம் கண்மாயில் அந்த காலத்தில் இருந்த அந்த மர சட்டர் தான் இருக்குது. அது இப்போ தற்போது பழுதடைந்து இருக்கிற காரணத்தினாலே அதை புதுப்பிக்க வேண்டும். பழுதடைந்து இருக்கிற காரணத்தினாலே அது இரும்பு சட்டர் போட வேண்டும். அதே போல் திறந்தவெளி சாக்கடையினாலே திருமங்கலம் நகர் பகுதியில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுகிறது, அதை முறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அதே போல் திருமங்கலம் தொகுதி பல்வேறு பகுதியில் சென்று கொண்டிருந்த பேருந்து, அம்மாவுடைய ஆட்சியில் எடப்பாடி முதலமைச்சர் நாங்கள் இருக்கிற அமைச்சராக இருக்கிற போது கொண்டு வந்த பேருந்துகள்லாம் அந்த வழித்தடத்தில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அது குறித்தும் ஆட்சித்தலைவருடைய கவனத்தில் புங்கங்குளம், வெள்ளாகுளம், சென்னம்பட்டி, பேய்குளம் இப்படி ஸ்கூல் டைமுக்கு கேட்குறாங்க, அதுவும் கொடுக்கணும். அதே போல் மதுபானம் இப்போ டாஸ்மாக்கில் மட்டும் விற்கிறாங்களா, இப்போ சந்து கடையிலும் விற்கிறாங்க, பெட்டி கடை, வெத்தலைப்பா கடை, எல்லா கடைகளிலும் இப்போ எங்கே வேணாலும் போய் டாஸ்மார்க் மதுபானம் வாங்கலாம் என்ற ஒரு அவல நிலை இருக்கிறது. அது குறித்து முக்கியமாக எல்லா பகுதிகளும் இருக்கிறத நாங்கள் சுட்டி காட்டியிருக்கிறோம். அதே போல் மேலே உப்புளிக்கொண்டு காமாட்சிபுரம் பகுதியெல்லாம் ரேஷன் கடை நாங்கள் இருக்கும்போது திறந்து வச்சோம், அது மறுபடியும் நிறுத்திட்டாங்க, அது கொடுத்துருக்கோம். முதியோர் ஓய்வூதியம் நாங்கள் இருக்கிற போது கொடுத்ததெல்லாம் இப்போ நிறுத்திட்டாங்க, அது குறித்து நாங்கள் கோரிக்கையை வைத்திருக்கிறோம். ஆகவே இப்போ இந்த உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரத்தில் நேற்று தொடங்கி வச்சிருக்கிறாங்க. நகர்ப்புறத்தில் நாற்பத்தி மூணு சேவையும் ஊரகப்பகுதியில் நாற்பத்தாறு சேவையும் சொல்லியிருக்கிறாங்க. மகளிர் உரிமைத்தொகை, முதியோர் ஓய்வூதியம், குடிநீர் இணைப்பு, ஆதார் மாற்றம் என்று எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒன்றும் யாருக்கும் சந்தேகம் இல்லை. அரசு அலுவலகங்களுக்கு நேரிலே சென்று பலமுறை அலைந்தும் நடக்காத பல கோரிக்கைகள் இந்த முகாம் மூலம் பெறுவதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துள்ளதாக அரசு தெரிவித்துள்ளது. அதில் யாருக்கும் சந்தேகம் இல்லை. அதே சமயம் மகளிர் உரிமைத்தொகை கோரும் விண்ணப்பம் இந்த முகாம்களை மட்டுமே கிடைக்கும் என்பதும், அரசு திட்டங்களை மக்கள் பெறுவதற்காக நடத்தப்படும் இந்த முகாம்களிலே ஆளுங்கட்சியின் முழுவதுமாக ஈடுபடுத்தப்பட்டு வருவதும் அரசியல் ஆதாயம் கருதியே இது அமைந்துள்ளதாக மக்களுடைய பார்வை இருக்கிறது. இந்த சேவைகளை பெற அங்கே இங்கே என்று தவித்துக் கொண்டிருந்த, அலைமோதி கொண்டிருந்த நிலையிலே கடந்த நான்கு ஆண்டுகளில் இல்லாமல் ஆட்சி முடியவிருக்கும் தருவாயிலே இந்த முகாம்களை நடத்துவது தேர்தலை மனதிலே வைத்து ஆளுங்கட்சியின் பக்கம் மக்களை இழுப்பதற்கான செயல்பாடாகவே தான் இது தெரிகிறது. ஆகவே இந்த இதில் வந்து செல்போன் நம்பர் கேட்குறாங்க. இதில் ஓடிபி நம்பர் கேட்டு இதில் என்ன தேர்தல் நேரத்தில் இதை வந்து இந்த நம்பரோட டைஅப் பண்ணி அது கூட பணம் போட போகிறாங்களான்ற ஒரு சந்தேகம் கூட மற்ற கட்சிகளுக்கு ஏற்பட்டிருக்கிறது. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சித் தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் இந்த செல் நம்பர், பர்சனல் செல் நம்பரை நீங்கள் வாங்குவது இது என்ன அடிப்படையில் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அது வந்து இன்னும் உரிய பதில் முதலமைச்சர் சொல்லலை. அதை தேர்தல் ஆணையத்துக்கும் அது வந்து நாங்கள் கவனத்துக்கு கொண்டு போகிறோம். ஸோ இதெல்லாம் பிரச்சனைகளை அவருடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் சொன்னார், அம்மா திட்ட முகாம் ஒரு வருவாய் கிராமத்தில் ஒரு வட்டாட்சியர் அலுவலகத்தையே கொண்டு போய் நாங்கள் நடத்தினோம். கிட்டத்தட்ட அறுபத்தி நாலாயிரம் முகாம் நடத்தப்பட்டு அறுபத்தி நான்கு லட்சத்தி பதினாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு மனுக்கள் பெறப்பட்டு அறுபத்தி நான்கு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி பதினேழு மனுக்கள் தீர்வு காணப்பட்டது. காலையில் மனு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மாலையில் தீர்வு காணுவோம். இது அம்மா திட்ட முகாம். அதை இன்னைக்கு அவர் வந்து பிளேட்டை மாத்துற மாதிரி, தோசையை பரட்டி போடுற மாதிரி ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுனால திட்டத்தினுடைய பெயரை மாற்றி அவர் விளம்பரம் தேடுறாரு. விளம்பரம் தேடுறதுக்கு அரசுக்கு வந்து சொந்த காசுல பண்ணா பரவாயில்ல, அரசு பணத்துல மக்கள் வரி பணத்துல பக்கம் பக்கமா விளம்பரம் கொடுத்து இதுல பத்தாயிரம் முகாம் நடத்த போறோம், ஒரு லட்சம் தன்னார்வலை ஈடுபடுத்த போறோம், நாற்பத்தஞ்சு நாள்ல தீர்வு காண போறோம்னு வெறும் விளம்பரம் கொடுக்கணும். நாங்க என்ன சொல்றோம், மக்களுக்கு நன்மைகள் எந்த வகையிலாவது கிடைக்கணும், அதை நாங்க வரவேற்கிறோம். ஆனா நீங்க எல்லாம் சொல்றதெல்லாம் பொய்யா இருக்கே, முழு பொய்யா இருக்கே, பச்சை பொய்யா இருக்கே. ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதி கொடுத்தீங்க, அதை நிறைவேற்றல. சட்டமன்றத்துல மானிய கோரிக்கையில சொன்னீங்க, அதை நிறைவேற்றல. சட்டமன்றத்துல கொடுத்திருக்கிற அந்த புதிய அறிவிப்புகள் கிடப்புல இருக்கு, நூத்தி பத்து அறிவிப்புகள் கிடப்புல கிடக்கிறது. இப்ப ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதியில பத்து சதவீதம் தான் நீங்க நிறைவேற்றி இருக்கிறீங்க.
அண்ணா கேமரா.
அதனாலதான் இன்னைக்கு எண்பது சதவீதம் பேர் வந்து கட்சிகள் எல்லாருமே உங்களுக்கு எதிர்ப்பா இருக்கிறாங்க. அதை நீங்கள் மடமாற்றம் செய்வதற்காக புதிய பெயரிலே புதிய அறிவிப்பு, புதிய விளம்பரம், இது மக்களிடத்துல புதிய சிந்தனையை கொண்டு போக வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் மக்கள் வந்து ஒரு பொழுதும் உங்களை மன்னிக்கவும் மாட்டார்கள், உங்கள் இயலாமையை மறக்கவும் மாட்டார்கள்.
இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கு தள பொறுப்பாளர் நூறு நாள் வேலை திட்டத்தில் தள பொறுப்பாளர்களை பயன்படுத்துறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
அதுதான் சொல்றேன்ல, ஒரு லட்சம் தன்னார்வலர்னு சொல்றாங்க. அவங்களுக்கு என்ன பயிற்சி இருக்கு, மக்களை எப்படி சந்திக்கணும், என்ன கோரிக்கை. இப்ப நாங்க மக்கள் பிரதிநிதியா இருக்கோம். இங்க பெரிய புள்ளான் இருக்காரு, மாணிக்கம் இருக்காரு, சரவணன் இருக்காரு, இப்ப இங்க ஏகேபி இருக்கிறாரு, துரை தன்ராஜ் இருக்காரு. மக்களுடைய தேவை என்ன? இப்ப ஓஏபி வேணும் அப்படின்னு கேட்டா அதுக்கு என்ன நிபந்தனை இருக்குது? இதெல்லாம் அந்த தன்னார்வலருக்கு எப்படி தெரியும்? அவர் மனு எப்படி கொடுப்பாங்க, எப்படி வாங்குவாங்க, எப்படி கொண்டு வந்து சேர்ப்பாங்க? ஸோ அப்ப இது வந்து ஒரு கண் துடைப்பாக ஒரு ஐவாஸ், அவ்வளவுதான். ஐவாஸ் மூலமா பிரெயின் வாஷ், இதுதான் நடக்குது. அதனால மக்களுக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது? அதனால ஐவாஸ் மூலமா பிரெயின் வாஷ் செய்ய முயற்சிக்கிற ஸ்டாலினை மொத்தத்துக்கு வாஷ் அவுட் பண்றதுக்கு மக்கள் தயாராயிட்டாங்க. இதுதான் இன்றைய தீர்ப்பு. நன்றி, வணக்கம்.
இப்போ அடுத்த அடுத்த மாதம் கழக பொதுச் செயலாளர் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறாரு. அதே நேரத்தில் விஜய் மாநாடு நடத்த இருக்கிறாரு.
சார், எழுச்சி பயணம், புரட்சி தமிழனுடைய எழுச்சி பயணம் கோவையில தொடங்கி விழுப்புரத்தில் சென்று கடலூருக்கு சென்று இப்போ தஞ்சை நோக்கி பயணம் போய் கொண்டிருக்கிறது. பெரம்பலூர், அரியலூர்லாம் நீங்களே பார்க்குறீங்க தொலைக்காட்சியில். கண்ணுக்கு எட்டிய தூரம் வரைக்கும் ஒரு ஒரு தொகுதியில் வந்து ரெண்டரை லட்சம் பேர் வாக்காளர் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், ஒன்றரை லட்சம் பேர் வந்து வரவேற்கிறாங்க எடப்பாடியார். அப்போ மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. இப்போ வந்து முடிவாயிடுச்சு, எடப்பாடியார் தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்று அந்த மக்கள் தீர்ப்பு அளிக்கக்கூடிய அந்த யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதை போல தீர்ப்பு வரும் பின்னே அதற்கு முன்பே வரும் என்ற அந்த எழுச்சி பயணம் ஒரு வெற்றி வாகை சூடி இருக்கிறது. இது செல்லுகிற இடங்களெல்லாம் வெற்றி ஒன்றை ஒன்று மிஞ்சுகிற அளவிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய வரவேற்பு.
இல்லை, அதே மாதிரி விஜய் மாநாடு நடத்துறாரு.
அதில் தான் நடுக்கத்தில் இருக்கிறார், நடுக்கத்தில் இருக்காரு.
ரெண்டு தவெகவோட அதிமுக சேர வாய்ப்பு எதுவும் இருக்குதா? அப்படி எதுவும் தவெகவை எதுவும் சேர்க்கறதுக்கான இது இருக்கா கூட்டணிக்குள்ள?
நீங்களும் வெற்றியும் சேர்றீங்களா? வாங்க.
ஓபிஎஸ் வேற மாநாடு நடத்த போறதா அறிவிப்பு விட்டுருக்காரு.
ஏன்னா அதை பற்றி பார்க்கலைங்க, அந்த மாதிரி கவனத்தில் இல்லை. நன்றி, வணக்கம்.